அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி apartment தாங்க பார்க்க போகிறோம். இந்த apartment பார்த்தோன்னா முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல் நம்பர் 9087326308ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு urapakkam GST ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு கிட்டத்தட்ட ஒர்க்கு முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. வீட்டை நீங்கள் இப்போவுமே புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நேரில் விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த 8 யூனிட்டில் இப்போவுமே 3 வீடு வந்து புக் ஆகிடுச்சிங்க. ரிமைனிங் 5 வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு காரணம் ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் கட்டியிருக்கக்கூடிய ஃப்ளாட்டுங்க இது. அதனால தான் சீக்கிரமாகவே புக் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ளேயே இந்த 5 வீடும் புக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டை புக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்தராக இந்த ஃப்ளாட்டை பற்றின இன்ஃபர்மேஷனை இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் தாம்பரத்துலேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி லெஃப்ட் சைடில் அமைஞ்சிருக்குதுங்க. Kilambakkam சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் 1 கிலோமீட்டர் தான் வரும். GST ரோட்டில் இருந்தும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் கட்டியிருக்கிறாங்க இந்த apartment டை. நான் சொன்ன மாதிரி இந்த apartment டில் மொத்தமாக 8 வீடுகள் இருக்குது. 3 வீடுகள் புக் ஆகிடுச்சு. லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கம்ப்ளீட்டாகவே கார் பார்க்கிங் கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டேர் கேஸை யூஸ் பண்ணி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். இந்த ஸ்டெப்ஸோட ஹைட்டு 4 இன்ச்சு தான் வச்சுருப்பாங்க போல இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது ஏறுறதுக்கு, கால் வலிக்கவே இல்லை. ஓகே, நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு வந்து மாடலுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டை தான் இன்றைக்கி நம்ம ஷூட் பண்ண போகிறோம். இப்போ தான் ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணாங்க. டைல்ஸ் கூட இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த வீட்டை தான் நம்ம சுட சுட வீடியோ எடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ் ஏறும் போதெல்லாம் பார்க்குறதுக்கு வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது நல்லா மழை வர டைமுங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த வீடு வந்து ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. டைல்ஸ் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீட்டை தான் நம்ம இப்போ மாடலுக்கு வீடியோ ஷூட் பண்ண போகிறோம். இந்த வீட்டோட பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 858 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 858 square feet built up area. UDS வந்து 450 ஸ்கொயர் ஃபீட்டு, 450 ஸ்கொயர் ஃபீட்டு UDS. இது வந்து ஹாலோட ஃபுல் வியூங்க. வீடு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க வீடு. வீட்டோட ஒர்க்கு முழுவதுமாக முடிக்கிறதுக்கு முன்னமே 3 வீடு புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் காஸ்ட். இந்த வீட்டோட விலை ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாங்கக்கூடிய அளவில் தான் இந்த வீட்டோட விலையுமே நிர்ணயிச்சிருக்கிறாங்க. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹாலாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து rest room, common rest room Indian ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் now இப்போ தான் உங்களுக்கு ஒர்க்கு முடித்தாங்க. ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அடுத்தது நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். 50 lakhs பட்ஜெட்டுக்குள்ளே கார் பார்க்கிங் வசதியோட லிஃப்ட் வசதியோட டபுள் பெட்ரூம் வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா 100% இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நல்லா ஸ்பேசிஸான பெட்ரூம் தான் இது. Loft, shelf, AC plug point, attach rest room இது எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. பெரிய ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க.
ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு பெரிய லாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டோட டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் ஒர்க்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இது வந்து வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வீட்டை சீக்கிரமாக நேரில் வந்து பார்த்துருங்க, இல்லைனா புக் ஆகிடும். நல்ல பெரிய ஹால். ஓகே, அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் பெட்ரூம், ரைட் சைடில் கிச்சன். ஹால்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது நார்த் ஃபேஸிங் பார்த்த வீடு. ஓகே, பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து செகண்ட் பெட்ரூம் இப்போ நம்ம பார்க்குறது. இந்த பெட்ரூமும் நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூம் தான். Loft, shelf, AC plug point, open window கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்லா உங்களுக்கு எப்போவுமே வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் கட்டப்பட்ட பில்டிங் இது. ஃப்ளட் இஷ்யூ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாதுங்க. நல்ல மேடான பகுதி தான். அதே போல் தண்ணின்னு பார்த்தீங்கன்னா 30 to 40 அடியில் நல்ல தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி பிரச்சனையும் உங்களுக்கு இங்கே கிடையாது. அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் தான். பெரிய சைஸ் கிச்சன். இன்னும் உங்களுக்கு அந்த கிரானைட் ஸ்லாப்லாம் போடலை, சிங்க் வைக்கல, டைலிங் ஒர்க்லாம் பெண்டிங்கில் இருக்குது. 2 ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்கிறதுனால கிச்சன் நல்லா எப்போயுமே வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிச்சன்லேருந்து அசஸ் பண்ணுறதுக்கு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் பால்கனி தான். ஓகே, எல்லாம் சரிதான். வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வீட்டோட விலை என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. 49 லட்சம் நெகோஷியேட் ரேட் தான் இது. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்டை இதிலிருந்து இன்னும் கூட குறைச்சி பண்ணி தருவாங்க. ஒர்க்கு வந்து இன்னும் 1 or 2 டேஸில் கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். வீடுமே வந்து சீக்கிரமாக புக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ பார்த்தா கையோட ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சைட் விசிட்டை இன்றைக்கே புக் பண்ணிவிடுங்க.